Hi friends, welcome to Magic World Kerala lottery guessing. Friends, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 24/9/2024 தனலக்ஷ்மி குலுக்கல் நம்பர் 19ஓட கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்மால் சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்னா, தயவு செஞ்சு நம்ம சேனல் யாருமே கூட ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ண யாருக்கும் புரியாது. ஏன்னா இதில் வந்து முக்கியமான நம்பரை வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லா பவர் நம்பர் ரிவர்ஸ் ஃபார்வர்டில் பண்ணுறது நம்மளுக்கு. அதனால நம்மளுக்கு வந்து எல்லாமே வின்னிங் வந்து தான் இருக்குது. அதே விதமாக டியர் 1 மணி, 6 மணி, 8 மணி கூட உங்களுக்கு ஷார்ட் ஃப்ளோ உங்களுக்கு வந்து தான் இருக்குது. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம், ஆனால் உங்களுக்கு ஷார்ட்ஸில் எல்லாமே கூட டியர் கெஸிங் வந்து உங்களுக்கு கணிப்பு வந்து தான் இருக்குது. நம்ம அப்லோட் பண்ணி தான் இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எதுக்கு முழுசாக பார்க்க சொல்கிறேன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்த்தா தான் புரியும். ஏன்னா இது வந்து முக்கியமான நம்பர் நோட் பண்ணுறோம். முக்கியமான நம்பர் வந்து நம்மளுக்கு வந்து பண்ண வேண்டியது. அதனால வந்து நான் சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து magic world Kerala lottery guessing and magic world dear lottery guessing ரெண்டுமே கூட இவங்க வந்து ஜென்யூவாக கொடுக்குறாங்க டிக்கெட்ஸு. நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஜென்யூவாக பண்ணுறாங்க, நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இவங்ககிட்ட வந்து 22 ரூபாய் டிக்கெட்டு, 30 ரூபாய் டிக்கெட்டு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அவங்க நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பண்ணலாம். ஆனால் ஜென்யூவாக கொடுக்குறாங்க. அதனால வின்னிங் ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக பக்காவாக கொடுக்குறாங்க. அவங்க வாட்ஸ்அப் ப்ரூஃப் தனியாக வச்சுக்கிறாங்க. நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள் போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 24/9/2025 தனலக்ஷ்மி குலுக்கல் நம்பர் 19 கெஸ்ஸிங். இது எப்படின்னா முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ரிவர்ஸ் ஃபார்வர்டில் தான் எல்லாமே நம்ம பண்ணுறோம். அதனால் முழுக்க முழுசாகவே எல்லாமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர்ஸ் எல்லாம் பண்ணுறதுனால நம்ம வின்னிங் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 0 8 2 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா இதில் முக்கியமான நம்பர் வந்து நம்ம தனியாக கொடுக்குறோம், பாக்ஸ் நம்பர் தனியாக கொடுக்குறோம், பெஸ்ட் நம்பர்ஸில் தனியாக மார்க் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து A board, B board, C போர்டில் கூட தனித்தனியாக மார்க் பண்ணுறோம். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ண யாருக்கும் புரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு ரிவர்ஸ் ஃபார்முலா தான் நம்ம பண்ணுறோம். நம்ம எப்போ பண்ணாலும் அதனால தான் வந்து நமக்கு ஆல் போர்டு எப்போவுமே கூட வின்னிங் தான். அதே மாதிரி மிஸ் ஆனால் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. நம்ம வின்னிங் கூட ஆல்ரெடி வாங்கியிருக்கிறோம், நிறைய வின்னிங் வாங்கியிருக்கிறோம், ப்ரூஃப் இருக்குது.
சரிங்களா? யாரும் இதுக்கு முன்னே இப்போத்த வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே விதமாக உங்கள் கணிப்பில் என்ன வரும் தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ வந்து ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 0 8 2 சப்போர்ட் நம்பர் வந்து 6 வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 8, ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 8 5 1 6, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 7 8 2. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பி போர்டு பொறுத்த வரைக்கும், சாரி சி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 8 6 1. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் நம்மளுக்கு பெஸ்ட் நம்பராக தனியாக கொடுக்குறோம். அதனால தான் நான் சொல்கிறேன் ஸ்கிப் பண்ண வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். நிறைய பேர் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் கூட இருக்கிறாங்க. அதனால முக்கியமானது மிஸ் ஆக போகிறதுனால நான் வந்து ஸ்கிப் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இது முக்கியமான நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8 1 5 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 8 2, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 8 6 0 வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு 3 டிஜிட்டல் வந்து 15 நம்பர் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதை 15 நம்பரில் நம்மளுக்கு முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறாங்க வந்து நமக்கு வின்னிங் வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொன்று நமக்கு இன்னொன்று சொல்ல வரீங்கன்னா, நம்மளுக்கு டபுள்ஸ் வந்தால் நாளைக்கு சான்சஸ் கம்மி, நாளைக்கு டபுள்ஸ் வரதுக்கு சான்சஸ் கம்மி. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு 70% சான்சஸ் இருக்குது. ஆனால் சரிங்களா, என்ன சொல்கிறேன்னு கவனம் கேளுங்க. டபுள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, ஆனால் நமக்கு டபுள்ஸ் நாளைக்கு சான்சஸ் கிடையாது. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 3 டிஜிட்டலில் 15 நம்பர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 15 நம்பருமே முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம். அதனால தான் நமக்கு பவர் நம்பர் வருது. எல்லாமே கூட ஆல் போர்டு பாஸ் ஆகுது, வின்னிங் கூட மிஸ் ஆகும், ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. நமக்கு எப்பவுமே கூட வின்னிங்கு இருக்குன்னு தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த 15 நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா 903 699 478 208 026 781 477 256 086 804 125 811 690 420 248. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 15 நம்பருமே முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு ரிவர்ஸ் ஃபார்முலா பண்ணது தான். சரிங்களா? இதில் வந்து நம்ம 6 நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். இந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் தான். நீங்கள் கேட்கலாம், 15 நம்பர் கொடுத்துருக்கீங்க, அதில் வந்து 6 நம்பர் தனியாக பெஸ்ட் நம்பர் கொடுக்குறீங்க, 6 நம்பர் ட்ரை பண்ணால் போதுமான்னு. நான் அப்படி சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கணிப்பு அதிகமாக ஒரு நம்பர் தான் 6 நம்பர். ஆனால் 15 நம்பருமே முக்கியமான நம்பர் தான். சரிங்களா? இப்போ அதே விதமாக இந்த 6 நம்பரும் நம்ம பாக்ஸ் கூட தனியாக கொடுக்குறோம். சரிங்களா? அதே விதமாக என்னென்னா அந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் 208 086 478 478 125 903 026. இந்த 6 நம்பருமே பெஸ்ட் நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு எல்லாருமே கூட காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா எதுக்கு நான் கேட்குறேன்னா, நம்மளுக்கு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 80% வந்து நாம் வந்து வின்னிங் எடுக்கிறோம் கெஸ்ஸிங் குரூப். ஏன்னா மீதி 20% என்னால் எடுக்க முடியும். எடுக்கணும்னா நீங்கள் வந்து உங்கள் கணிப்பில் என்ன வரும்னு சொன்னால் மட்டும்தான் நான் முழுசாக கெஸ்ஸிங் எடுக்க முடியும், புரியுதுங்களா? அதனால உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு தயவு செஞ்சு காமெண்ட்டில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண மட்டும்தான் நான் முன்னாடி வர முடியும். அதே மாதிரி உங்களுக்காக தான் நான் முன்னாடி வந்து இவ்வளோ பண்ணிக்கிறது காரணம் என்னென்னா உங்களுக்காக தான் வரேன். அதே மாதிரி நீங்களும் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணி நாங்கள் முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகும், சரிங்களா? இது வந்து நிறைய பேர் நான் எது கேட்குறேன்னா இன்னொன்று கேட்குறேன் என்னென்னா, நம்ம அப்லோட் பண்ண வீடியோ நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகலாம், சரிங்களா? நிறைய பேர் வந்து வேறு மாதிரி யோசிக்கலாம், சரிங்களா? இப்போ என்னென்னா, நான் எத்தனை பேருக்கு
Let's put this old phone back in.
இது வந்து எத்தனை பேருக்கு யூஸ் ஆகுது,
Let's put this old phone back in.
Sorry small disturbance, இது வந்து எத்தனை பேருக்கு யூஸ் ஆகுது அன்றைக்கி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இப்போது இது காமெண்ட் கேட்குறதுக்கு காரணம் என்னென்னா, தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் கூட காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் கொடுத்தா தான் காமெண்ட்டில் உங்கள் கணிப்பில் என்ன வருது அந்த தயவு செஞ்சு நீங்கள் காமெண்ட் கொடுங்க. ஏன்னா அந்த காமெண்ட்டில் தான் நான் எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது வந்து நான் திருப்பி நான் எனக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, புரியுதுங்களா? ரொட்டீனாக அப்படியே தான் இருந்தால் அது இது யூஸ் இல்லை சொல்லி நானும் அதனால தான் நான் நடுவில் வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். நிறைய டைம் வந்து நடுவில் வந்து வீடியோ போடாமல் நான் நிப்பாட்ட வச்சுக்கிற காரணம் என்னென்னா, சார் சப்போர்ட் கிடைக்க மாட்டேது. திருப்பி எனக்கு காமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டுருக்காங்க, நிறைய பேர் கூப்பிட்னாலும் சரி அவங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குமே, சரிங்களா? அதனால தான். ஏன்னா நான் சேனல் ஆரம்பித்ததே உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சேனல் ஆரம்பித்ததே உங்களுக்காக, சரிங்களா? நிறைய பேர் சப்போர்ட் கிடைக்கும், நிறைய பேருக்கு வந்து நான் இந்த கெஸ்ஸிங்கில் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும் தான் நான் முன்னாடி வந்து சேனலில் வச்சது காரணம், சரிங்களா? அதை நீங்கள் எப்போதோ மனசில் வச்சு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதே மாதிரி இப்போ கூட தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உனக்கு ரெகுலராக வந்து டியர் கெஸ்ஸிங் வந்து ஷார்ட்ஸில் வருது. ஆல்ரெடி உங்களுக்கு 6 மணி 8 மணி, சாரி 1 மணி 6 மணி 8 மணி 3 கெஸ்ஸிங்கு கூட உங்களுக்கு வீடியோவில் வருது. அதே விதமாக இப்போ வந்து கேரளா கூட உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு தான் இருக்குது, ரெகுலராக வீடியோ வந்து தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இது பண்ணாதீங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு உங்கள் காமெண்ட் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது திரும்பி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெஸ்ட் நம்பர் வந்து 6 நம்பர் சொல்லியிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 6 நம்பருமே 208, 086, 478, 125, 903, 026 இந்த 6 நம்பருமே பெஸ்ட் நம்பர்ஸ் தான். இது முழுக்க முழுசாக பவர் நம்பர், ட்ரிக் நம்பர் வச்சு எல்லாமே பெஸ்ட் நம்பர் கொடுக்குறோம். இதில் வந்து நம்ம தனியாக வந்து ஒரு பாக்ஸ் நம்பராக கொடுக்குறோம். அந்த பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 086 பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். 086 பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஏபியில் 42, 08, 69, 47. பிசி பொறுத்த வரைக்கும் 78, 26, 08, 81. ஏசி பொறுத்த வரைக்கும் 93, 48, 28, 15 வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நான் ஸ்கிப் பண்ணாமல் இருக்கிறீங்க, வீடியோ பார்த்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே உங்களுக்கு அதை நான் முன்னாடி வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, காமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு யார் யார் நம்மளுக்கு முன்னாடி போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட வாழ்த்துக்கள். ஆனால் all the best. Okay friends, நாளைக்கு வர வீடியோவில் சந்திப்போம்.